உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஆகிய ஒரு நண்பர், அவருடைய நேம் சந்துரு, அவருடைய கேள்விகளை வீடியோவாக கேட்டுள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம்.
ஹாய் ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய டவுட் ஒன்று வந்துருக்கு. அதை வந்து கமெண்டில் பண்ணால் உங்களுக்கு வந்து புரியுமா எனக்கு தெரியல. ஸோ நான் வீடியோவாக பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா home video playlist channel about இந்த மாதிரி வந்திருக்கு. இங்கே சர்ச் பாக்ஸ் கூட இருக்குது. இப்போ என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லை, அது என்ன ரீசன் தெரியல. ப்ளீஸ் ப்ரோ, இதை வந்து எப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்போ நம்ம ஆன்சரை பார்க்கலாம். அதாவது சேனல் தொடங்கிய உடனே யூடியூப் சேனல் ஹோம் பேஜ் லே அவுட்ல நம்ம கஸ்டமைஸ் பண்ணணும். அதற்கு ஹோம் பேஜ் ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்க கியர் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஒரு பாப்அப் விண்டோ மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் customize the layout of your channel அப்படின்றத எனபிள் பண்ணுங்க. அப்புறம் சேவ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா home, videos, playlist, channel, about மற்றும் அவர் கேட்ட சர்ச் ஐக்கான் முதற்கொண்டு வந்திருக்கும். இனிமேல் நீங்கள் கேட்க நினைக்கும் கேள்விகளை இது போன்று வீடியோவாகவும் அனுப்பலாம். நீங்க உங்க கேள்விக்கான வீடியோக்களை anand@onlinetamil.in என்ற இமெயில் முகவரிக்கு ask OTன்னு சப்ஜெக்ட்ல டைப் பண்ணி அனுப்புங்க.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த், Online Tamil. நன்றி.